இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
கோலக்குபுபாரு இடைத்தேர்தலில் நான்கு முனை போட்டி. பெரும் பரபரப்பிற்கு மத்தியில் இன்று காலை கோலக்குபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது. ஒற்றுமை அரசாங்கத்தின் சார்பில் டிஏபி சேர்ந்த பாங் சொக்தாவ், பெரிக்காத்தான் நேஷனல் சார்பில் கைருல் அசாரி ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இவர்களை தவிர்த்து சுயேட்சை வேட்பாளர்களாக அவிசா ஜைனுடின், ஞாவ்கி ஜின் ஆகிய இரு பெண்கள் களமிறங்கியுள்ளனர். இதன் மூலம் அத்தொகுதியில் நான்கு முனை போட்டி நிலவியுள்ளது. உலுசிலங்கூர் மாவட்ட விளையாட்டரங்கின் பொது மண்டபத்தில் வேட்புமனு தாக்கல் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கியது. டிஏபியின் முன்னாள் உறுப்பினரும் உள்ளூர் வாசியுமான சாங் பூன்லாய் முதலில் வேட்புமனு பாரத்தை தாக்கல் செய்தார். ஆனால் கடந்த தேர்தலில் போட்டியிட்ட அவர் போதுமான ஆவணங்களை கொண்டிருக்காததால் அவரின் வேட்புமனுவை தேர்தல் ஆணையம் நிராகரித்துள்ளது. காலை ஒன்பது மணிக்கு தொடங்கிய வேட்புமனு தாக்கல் சரியாக பத்து மணிக்கு மூடப்பட்டதாக தேர்தல் அதிகாரி யுகானாஸ் அவ்ரி கமருடின் கூறினார். ஒற்றுமை அரசாங்கத்தின் ஆதரவாளர்கள் நூற்றுக்கணக்கானோர் அங்கு திரண்டு ஆதரவை தெரிவித்தனர். அதே நேரத்தில் அரசாங்கத்தை கிண்டலடிக்கும் விதமாக பெரிக்காத்தான் நேஷனல் ஆதரவாளர்கள் மரவள்ளி கிழங்கை ஏந்தி ஊர்வலம் வந்தனர். இந்திய சமுதாயத்தின் கல்வி மேம்பாட்டிற்காக உழைத்த துன் சாமி வேலுவுக்கு நன்றி, பிரதமர் பேச்சு. இந்தியர்கள் கல்வி கற்ற சமுதாயமாக உருவெடுக்க கடுமையாக உழைத்தவர் துன் சா சாமிவேலு என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் புகழாரம் சூட்டினார். அதற்காக எய்ம்ஸ் பல்கலைக்கழகம், தேஃப் கல்லூரி ஆகியவற்றை அவர் உருவாக்கினார். இவைகளை உருவாக்கியதோடு எம்ஐஇடி மூலம் உயர்கல்வி மாணவர்களுக்கு உபகார சம்பள திட்டத்தையும் அவர் செயல்படுத்தினார். இவ்வாறு இந்திய சமுதாயத்தின் கல்வி தரத்தை உயர்த்த போராடிய துன் சாமிவேலுவை இன்றைய இளைஞர்களுக்கு நினைவு கூற வேண்டுமென புத்ராஜெயாவில் நடைபெற்ற எம்ஐஇடி கல்வி கடனுதவி வழங்கும் விழாவில் பேசிய டத்தோஸ்ரீ அன்வார் கேட்டுக்கொண்டார். எப்போதும் குறைகளை மட்டுமே பேசிக் கொண்டிருக்காமல் சமுதாய மேம்பாட்டிற்காக ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மேலும் தேஃப் கல்லூரியில் தீவெட் தொழில் திறன் கல்வி திட்டத்திற்கு அரசாங்கம் இரண்டு மில்லியன் ரிங்கிட்டை வழங்கும் என்று டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். இதற்கிடையில் கிள்ளான் பள்ளத்தாக்கில் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தை அமைக்க மஇகா அரசாங்கத்திடம் பரிந்துரைக்கும் என அதன் தலைவர் தான்ஸ்ரீ சா விக்னேஸ்வரன் கூறினார். இவ்விழாவில் உயர்கல்வி தொடரும் மாணவர்களுக்கு கல்வி கடனுதவிக்கான காசோலைகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் உயர்கல்வி அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜம்ரி அப்துல் காடிர், தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன், மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விசாரணை எங்கள் மீது அல்ல, துன் மகாதிரே சந்தேக நபர். எஸ்பிஆர்எம் எங்கள் மீது விசாரணையை மேற்கொள்ளவில்லை என முன்னாள் பிரதமர் துன் மகாதிரின் மகன்களான மிர்சான், மொக்சானி ஆகியோர் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளனர். நாங்கள் கொண்டிருக்கும் சொத்துக்கள் சரியான வழியில் சம்பாதிக்கப்பட்டது என்பதை நிரூபிக்க போராடுகின்றோம். ஊடகங்கள் கூறுவது போல எஸ்பிஆர்எம் எங்கள் மீது விசாரணையை மேற்கொள்ளவில்லை. எஸ்பிஆர்எம்மின் ஈராயிரத்து ஒன்பதாம் ஆண்டு செக்ஷன் இருபத்தி மூன்றாவது சட்டப்பிரிவின் கீழ் குற்றம் புரிந்ததாக சந்தேகிக்கப்படும் நபரின் மகன்கள் என்றே தங்களுக்கு வழங்கப்பட்ட நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எங்கள் அப்பா பிரதமராக இருந்தபோது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அதன் மூலம் நாங்கள் சொத்து சேர்த்தோமா என்பதுதான் இந்த விசாரணையின் நோக்கமாகும். நாற்பத்தி மூன்று ஆண்டுகால கதையை குறிப்பிட்ட நாட்களுக்குள் தெரிவிப்பது மிகவும் கடினம். ஆனால் எந்த தவறான வழியிலும் நாங்கள் சொத்துக்களை சேர்க்கவில்லை என்பதை நிரூபிக்க முடியும் என மிர்சான், மொக்சானி ஆகியோர் கூறினர். நிவாஸ் ராஜசேகரன் நேரடி போட்டி நாளை தேர்தல் நடைபெறுகிறது. தொன்னூற்று ஆறு ஆண்டுகள் வரலாறு கொண்ட சிலாங்கூர் கோலாலம்பூர் இந்திய வர்த்தக சம்மேளனத்தின் தலைவர் பதவிக்கு Nivas Raghavan, V K K K Rajasekaran ஆகியோருக்கு நேரடி போட்டி ஏற்பட்டுள்ளது. மேல்மட்ட பொறுப்புகளுக்கு இரு அணியினரும் தங்களின் வேட்பாளர்களை களமிறக்கியுள்ளனர். இம்முறை தேர்தல் பெரும் பரபரப்பிற்கு மத்தியில் நடைபெறுகிறது. நடப்பு தலைவரான நிவாஸ் முன்னெடுத்த திட்டங்களை நிறைவேற்ற இன்னொரு தவணை தேவை என மீண்டும் போட்டியிடுகிறார். அதே நேரத்தில் உறுப்பினர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நடப்பு துணைத் தலைவர் ராஜசேகரன் தலைவர் பதவிக்கு போட்டியிடுகிறார். நாளை பெத்தாலிங்கியா சிவிக் மண்டபத்தில் சம்மேளனத்தின் ஆண்டு கூட்டத்துடன் தேர்தலும் நடைபெறவிருக்கிறது. இத்தேர்தலில் ராஜசேகரன் அணியில் செல்வராஜ் ஆசீர்வாதம் பொருளாளர் பதவிக்கு போட்டியிடுகிறார். அவர் எண் ஒன்றில் போட்டியிடுகிறார். அதோடு இரு அணி சார்பில் பதினைந்து உச்சமன்ற உறுப்பினர்கள் பதவிக்கும் கடுமையான போட்டி நிலவி வருகிறது. இந்நிலையில் எந்த அணி வெற்றி பெறப் போகிறது என்பது நாளை தெரியவரும். பேராக்கில் ஐந்தடி உயரத்தில் பனிரெண்டு கிலோ எடை கொண்ட மரகதவேல் பக்தர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. பேரா மாநிலத்தில் கடந்த மூன்று தலைமுறையாக பாதுகாக்கப்பட்டு வரும் பனிரெண்டு கிலோ எடை ஐந்தடி உயரம் கொண்ட மரகத கல்லால் வடிவமைக்கப்பட்ட வேல் பலரது கவனத்தை ஈர்த்து வருகிறது. மரகதம் நவரத்தினங்களுள் ஒன்றாகும். பச்சை நிறத்திலான மரகதக்கல் கொண்டு அந்த வேல் வடிவமைக்கப்பட்டது. பல ஆண்டு காலமாக பாதுகாக்கப்பட்டு வந்த மரகத வேல் நடந்து முடிந்த தைப்பூச விழாவின் போது ஈப்போ கல்லுமலை அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணியர் வழிபாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. அதைத் தொடர்ந்து பலரது கவனத்தையும் ஈர்த்த அந்த மரகத வேலுக்கு சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பேரா தம்பூனில் உள்ள தாமான் பொற்படுவான் ரியாவில் மரகத வேலுக்கு சிறப்பு பூஜை ரீதா யோகா கலையியல் சங்கத்தின் தலைவர் சரவணகுமார் கணேசன் தலைமையில் நடைபெற்றது. அந்த வழிபாட்டில் திரளானோர் கலந்து கொண்டு மரகத வேலை நேரில் கண்டு பூரித்தனர்.
விலை மதிப்பில்லா இந்த மரகத வேல் ரீதா யோகா கலையியல் சங்க அமைப்பின் வழி பராமரிக்கப்பட்டு வருவதாகவும், மரகதத்தால் வடிவமைக்கப்பட்ட வேல் மலேசியாவை தவிர்த்து உலகில் வேறு எங்கும் இல்லை என்று ஆய்வின் வழி தெரிவதாக அச்சங்கத்தின் துணைத் தலைவர் டத்தோ தர்மையா சுப்பிரமணியன் தெரிவித்தார். இந்த மரகத வேலை தமிழ்நாட்டில் உள்ள முருகனின் ஆறுபடை ஆலயங்களுக்கும் கொண்டு செல்ல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பாக தமிழ்நாட்டு அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும், இதற்கு அந்த அரசாங்கம் ஆதரவை வழங்க முன்வந்துள்ளது என்றும் அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.